ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 27ஆம் தேதி. இன்றைக்கி ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழகியோட அப்பா யாருன்னு தெரிஞ்சே போச்சுங்க. அந்த எபிசோடு தான் இன்னைக்கு. அழகியோட அம்மா மல்லிகாவோட ஃப்ரெண்டு கனகா வந்து நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அழகியோட அப்பா சூர்யா கிடையாது, விஜய் தான் வந்து அழகியோட அப்பா. இது என்னடா இது எதிர்பாராத ட்விஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸோட இந்த கிராமத்துக்கு வந்து தங்கியிருக்காரு. அப்போது இந்த கனகா அவங்க வந்து ஹோட்டல் நடத்திட்டு இருந்திருக்காங்க. அங்கே தான் அழகியோட அம்மா மல்லிகா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஹோட்டலில் தான் வந்து அவங்க ரெகுலராக எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் மல்லிகாக்கும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருந்திருக்கு. விஜய்க்கு வந்து விளையாட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூல்ட்ரிங்க்ஸில் போதை மாத்திரை கலந்து கொடுக்க எதேச்சியாக மல்லிகா வந்து விஜய்க்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக அந்த ஹோட்டலுக்கு வந்து வந்திருக்காங்க. வந்திருக்கும் போது எதிர்பாராத விதமாக விஜய் வந்து மல்லிகா கிட்ட தப்பாக நடந்துட்டு இருக்காங்க. ஆனால் மல்லிகா வந்து விஜய் வந்து விரும்பி தான் அவங்க கிட்ட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிடுறாங்க. ஆனால் வந்து அடுத்த நாள் காலையில் விஜயை பார்க்க போனால் விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே விஜயை கூட்டிட்டு அவங்க ஊருக்கு வந்து கிளம்பிடுறாங்க. ஸோ சுயநினைவு இல்லாத ஒரு நிலையில தான் வந்து இந்த மாதிரியான ஒரு தவறு வந்து நடந்திருக்கு அப்படின்ட்டு கனகா வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட மயக்கமே வர மாதிரி ஆகிடுது. இந்த விஷயம் வந்து ரகுவரனுக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அழகியை கூட்டிட்டு அந்த தாத்தா வந்து சென்னை வந்து வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா ரகுவரனை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் உடனடியாக இந்த குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுவரன் வந்து மிரட்டி அனுப்பிச்சி வச்சிருக்காரு. வேற வழி இல்லாமல் தான் அந்த தாத்தா வந்து குழந்தைய கொண்டு போய் அனாதாசிரமத்தில் சேர்க்க போயிருக்காங்க. அவங்க சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லும்போது இந்த மாதிரி விபி ஜுவல்லர்ஸோட குழந்தை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சி எனக்கு பார்த்துக்கவும் ஆள் இல்லைம்மா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. விஜய்க்காக எதிர்பார்த்துட்டு இருந்து அந்த மல்லிகாவுக்கு வந்து புத்தி சுவாதீனம் இல்லாமல் அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. அதனால தான் இந்த குழந்தைய வந்து அந்த தாத்தா வந்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவராலையும் வயசான காலத்தில் பார்த்துக்க முடியாத சூழ்நிலையில குழந்தைய கொண்டு வந்து ஆசிரமத்தில் சேர்த்துருக்காங்க. அப்படி இப்படின்னு அழகி வந்து எங்கெங்கேயோ சுற்றி இப்போ விபி ஜுவல்லர்ஸ் கையில் வந்து சேர்ந்துருக்காங்க. இந்த விஷயம் எல்லாத்தையுமே கனகா வந்து சொல்லி முடிக்கும் போது ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்த விஷயம் ரகுவரனுக்கும் தெரியும் அப்படின்ற விஷயத்த வந்து சூர்யாவுமே வந்து சொல்லிடுறாரு. அந்த தாத்தா வந்து இறக்குற தருவாயில வந்து சூர்யா தான் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு, அந்த குழந்தைய வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த தாத்தா வந்து சூர்யா தான் அழகியோட அப்பான்னு தப்பாக வந்து புரிஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இருந்தாலும் இது நம்ம குடும்பத்தோட வாரிசு, இந்த குழந்தைய வந்து விட்டுறக்கூடாதுன்றதுக்காக சூர்யாவுமே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால தான் அப்பான்ற பழியுமே அவர் வந்து ஏத்துட்டு இருக்காரு. இந்த எல்லா விஷயத்தையும் கனகா வந்து சொல்லி முடிக்கிறாங்க. ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆக மொத்தம் அழகி வந்து அங்கே இங்கன்னு சொல்லிட்டு இவங்க குழந்தையா இருக்குமா, அவங்க குழந்தையா இருக்குமான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கொஞ்சமே எதிர்பார்க்காத விதமாக விஜயோட குழந்தை தான் அழகி அப்படின்ற உண்மை வந்து இப்போ வெளியில் வந்திருக்கு. இதுக்கப்புறம் அனாமிகாவோட முடிவு என்னவா இருக்க போகுது? அந்த குழந்தைய வந்து அவங்க ஏற்றுப்பாங்களா, இல்லை சூர்யா மகாவுமே வளர்க்க போகிறாங்களா அப்படின்ற விஷயத்தெல்லாம் தான் இனிமே வர எபிசோட்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதோட வந்து சூர்யா மகாக்கு இருக்கிற அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து முடிஞ்சு ரெண்டு பேரும் அவங்களோட லைஃப்பை வந்து தொடங்கிடுவாங்க. என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.